நன்மைகள் போலவே தீமை உள்ளது, பகலை போலவே இரவும் உள்ளது, நிலவு போலவே சூரியன் உள்ளது. நிறைய விடயங்களை சொல்லலாம். அப்போ நன்மையும் தீமையும் கலந்த வாழ்க்கையாக தான் அமையும். இப்போ நன்மை நடந்திருந்தால் அதை கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழ்வது மட்டும் இல்லாமல், தீமை நடந்து கொண்டால் அதுக்கு கவலைப்படாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு செல்வது தான் எங்களை வாழ்க்கையை இன்னும் வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஸோ அந்த வகையிலான் இந்த நிகழ்ச்சி அமைய போது இந்த வருடத்தில் உங்களுக்கு நடந்த நல்லது என்ன, இந்த நாட்டுக்கு நடந்த நல்லது என்ன நீங்கள் யோசிக்கிறீங்க?
உண்மையில வந்து எனக்கு நடந்த நல்ல நல்லதுன்னு சொன்னால் இந்த வருஷத்தை தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நிறைய விடயங்கள் வந்து நான் நல்லது இந்த வருஷத்தில் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த வருஷம் முதன் முறையாக நான் நிறைய காலம் யோசிச்சு வந்திருந்த ஒரு விடயம் வந்து ஒரு கல்வி நிறுவனம் எங்களோட ஊரில் தனித்துவமான வகையில் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் எங்களுடைய ஊரில் வந்து அந்த கல்வி நிறுவனம் வந்து அமையப்பெற்றிருக்கு. அது ஒரு நன்மையாக நாங்கள் கருதுகிறேன். அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வருஷமாக எனக்கு கேம்பஸுக்கு வாரதுக்கு பைக் இல்லை. அந்த பைக்கும் இப்போ என்ன இந்த வருஷத்துல தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து.
இந்த புள்ளைகள் சிறு சிறு புள்ளைகள் அநியாயமாக கெட்டு போகுது என்று தான் எங்களுக்கு மன வருத்தம். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை விட வேறு ஒன்றும் நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை.
வார வருஷமாவது என்ன நல்லது நடக்கணும்?
வார வரும்னா இது பிறந்தது புறானே தெரியும். இன்னும் ரெண்டு மாதம் கிடக்கே எங்களது பிறக்கிறதுக்கு, அது புறான் இதில் பற்றி தெரியும்.
சரி, நீங்கள் அதிகமாக பார்த்த கெட்டதுன்னு இதை யோசிக்கிறீங்க?
அதிகமாக நான் அளவு பார்க்குறதுக்கு விரும்புகிறேன்.
இவ்வளோ காலமாக வந்து இந்த காணாமல் போன ஆட்கள் சம்பந்தமான இது, மற்றது வன்முறைகள் நடந்த இது, இந்த வல்வெட்டு குழு அது இதுண்டு கன இதுகள் இருக்குது. இவ்வளோத்துக்கு நீங்கள் பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து வெளியால் விட்றீங்க. அடுத்த நாள் பார்த்தா அங்கே வெட்டுறான்னு கொத்துறான். இதையெல்லாம் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? அப்போ பொதுமக்களாகிய நாங்கள் கவனம் எடுக்கணும் முதலாவது. ரெண்டாவது அரசியல்வாதிகள் இதுக்கு ஒரு நல்ல.
முந்தின காலம் கூட கம்பேர் பண்ணிக்க தீமைன்னு சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை. இதுக்கு முந்தி தான் தீமைகள் கணக்காக நடந்திருக்கு. இப்போ அவ்வளோ அப்படி பெரிய தீமைகள் நடக்கிற மாதிரி தெரியல.
ஓகே, வருகிற வருடம் என்ன நடந்தால் நன்மையாக இருக்கும், பொதுவான நன்மையாக இருக்கும்?
வருகிற வருடம் இன்னும் இந்த வடபகுதி இன்னும் கூட அபிவிருத்தி செய்து செய்து கொண்டு வந்தால் செய்தால் அது மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும். ஏற்கனவே அவைகள் இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் சென்டர், அதில் கிரிக்கெட் மைதானம், ஃபுட்பால், அது பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று தொடங்கி இருக்கணும். அது.
டான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், இந்த வருடம் முடியும் தருவாய்க்கு தான் வந்துட்டு ரெண்டு மாதம் தான் காணப்படுது. அப்போ இப்போ இருக்கிற மக்களுடைய எண்ண நிலையில தான் பார்க்க போகிறேன். என்னடா இந்த வருடம் நடைபெற்ற நன்மைகள் அவர்களுக்கோ சரி நாட்டுக்கோ சரி, அதே மாதிரி தீமைகள் தான் பார்க்க போகிறேன். ஏன் நான் அப்படி பார்க்குறேன்னா, ஒவ்வொரு வருடம் வந்து நாங்கள் எங்களை நாங்கள் பார்க்கணும், எங்களை நடந்த நன்மைகள், எங்களை நடந்த தீமைகளை கொண்டு தான் அடுத்த வருடங்களை நாங்கள் வந்து செழுமையாக்கணும். ஒவ்வொரு வருடங்களும் நாங்கள் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். அப்புறம் அவ்வாறு பார்க்க இந்த வாழ்க்கையிலையும் வந்து நிறைய நன்மைகள் நடந்தது. இந்த வருடம் நிறைய நண்பர்கள் புதுசாக கிடைத்திருந்தனர். நிறைய எனக்கு தேவையான பல பொருட்களை என்னால் வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. நான் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடங்களாக தான் அமைந்தது. அதே மாதிரி தான் தீமையிலும் காணப்பட்டது.
சில நண்பர்களின் துரோகங்கள், ஒரு பண நாட்டங்களை கண்டு அந்த நட்புகள் இழக்கப்படுறது, வாய்ப்புகள் இழக்கப்படுறது என்று சில மாற்றங்கள் காணப்படுது. நன்மைகள் போலவே தீமை உள்ளது, பகலை போலவே இரவும் உள்ளது, நிலவு போலவே சூரியன் உள்ளது. நிறைய விடயங்களை சொல்லலாம். அப்போ நன்மையும் தீமையும் கலந்த வாழ்க்கையாக தான் அமையும். இப்போ நன்மை நடந்திருந்தால் அதை கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழ்வது மட்டும் இல்லாமல், தீமை நடந்து கொண்டால் அதுக்கு கவலைப்படாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு செல்வது தான் எங்களை வாழ்க்கையை இன்னும் வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஸோ அந்த வகையிலான் இந்த நிகழ்ச்சி அமைய போது வாங்க போயிட்டு யாழ்ப்பாணத்தில் காணப்படுற மக்களை வழி வழியாக போய் வழிப்போக்கனாக காய்ச்சிட்டு வருவோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தம்பி வணக்கம். உங்கள் சம்மந்தம் சரி யாரையுமோ?
என்னுடைய பேர் வந்து விமலகாந்தன் விதீந்தன். நான் இருக்கிற இடம் வந்து வாதரவத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் வருடத்தில் வரலாற்றுத் துறையில் கற்று வருகின்றேன்.
ஓகே, உங்கள்ட்ட நான் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, இந்த வருடத்தில் உங்களுக்கு நடந்த நல்லது என்ன, இந்த நாட்டுக்கு நடந்த நல்லது என்ன நீங்கள் யோசிக்கிறீங்க?
உண்மையில் வந்து எனக்கு நடந்த நல்ல நல்லதுன்னு சொன்னால் இந்த வருஷத்தை தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நிறைய விடயங்கள் வந்து நான் நல்லது இந்த வருஷத்தில் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த வருஷம் முதன் முறையாக நான் நிறைய காலம் யோசிச்சு வந்திருந்த ஒரு விடயம் வந்து ஒரு கல்வி நிறுவனம் எங்களோட ஊரில் தனித்துவமான வகையில் அமைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வகையில் எங்களுடைய ஊரில் வந்து அந்த கல்வி நிறுவனம் வந்து அமையப்பெற்றிருக்கு. அது ஒரு நன்மையாக நாங்கள் கருதுகிறேன். அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வருஷமாக எனக்கு கேம்பஸுக்கு வாரதுக்கு பைக் இல்லை. அந்த பைக்கும் இப்போ என்ன இந்த வருஷத்தில் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பைக்கும் எடுத்திருக்கிறேன். அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயமா நான் பார்க்குறேன். அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த ஆன்மீகம் சொந்தமான சொற்பொழிவுகளாக இருக்கட்டும், பட்டிமன்றங்களாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து பிள்ளைகளுக்கு வந்து கருத்தரங்கு விஷயங்களாக இருக்கலாம். அதெல்லாம் இந்த வருஷத்துல தான் நிறைய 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 செய்திருக்கிறேன் நான் இந்த வருஷத்துல.
ஓகே, வார வருடம் இன்னும் நீங்கள் மெருகேறி கொண்டா போவீங்க. நாட்டில் என்னென்ன நன்மை நடந்து நினைக்கிறீங்க?
உண்மையில வந்து எங்களுடைய நாட்டில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்குது. குறிப்பாக வந்து நாங்கள் பாஸ் சொல்ல போனால் இந்த பாஸ்போர்ட் விஷயத்துல இருந்து அதே மாதிரி விளையாட்டு மைதானத்தில இருந்து நாட்டில் ஒவ்வொரு விடயங்களையும் அந்த அனுரகுமார திசாநாயகனுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு விடயங்கள் வந்து செய்யப்பட்டு வந்து கொண்டு வருகின்றது. அதே மாதிரியும் வந்து நாங்கள் பார்த்திருக்கோம் முதல் நடந்திருக்குத்தான், ஆனால் இப்போ தற்காலத்தில் வந்து உடனுக்குடனே வந்து செய்து கொண்டு வாரார்கள். அது ஒரு நன்மையான விஷயமா நான் பார்த்துக்கொள்கிறேன்.
ஓகே, நன்மை இருந்தால் ஒரு தீமையும் இருக்குது தானே, இரவு இருந்தால் ஒரு பகல் இருக்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு நடந்த தீமையான விடயங்கள் என்ன?
எனக்கு நடந்த தீமையான விடயங்கள் என்று சொன்னால் நான் நிறைய விடயங்களை வந்து கற்றுக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் என்னென்னு சொன்னால் என்னோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி ஒரு அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டது வந்து இந்த விடயங்களை தான். சில நிறைய தோல்வியை வந்து நான் கடந்து வந்திருக்கேன். அந்த தோல்வி பாதையில நண்பர்களார் நல்ல நண்பர்களார் தீமைய தீய நண்பர்களார் என்று சொல்லி கண்டுபிடிக்கக்கூடியதா இருந்துச்சு. அதே சந்தர்ப்பத்துல வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்தா திட்டமிட்டபடி நாங்கள் செய்யணும் என்று சொல்லி நிறைய தோல்விகள் தான் எனக்கு நிறைய அனுபவத்தை வந்து கற்று தந்திருக்கு. அது ஒரு நான் தீமையா அந்த விடயத்தை எடுக்கல, அது கேட்ட ஒரு அனுபவமா வந்து நான் எடுத்துக்கொள்றேன்.
ஓகே, இந்த நாட்டில் நடந்த தீமையை நீங்கள் எதை பார்க்குறீங்க உங்களோட கண்ணோட்டத்தில்?
நாட்டில் நடந்த தீமை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய பிரச்சனைகள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவிட் நைன்டீன் தொற்றால் வந்து ஏராளமானவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போனார்கள். அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும் இந்த செம்மணி படுகொலையா இருக்கலாம், அப்படியான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு நாட்டில். வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழர்களுக்கோ சரி தமிழர்களுடைய மக்களுக்கோ சரி இன்னும் உரிமைகள் வந்து பெற்றுக் கொடுக்கப்படாத நிலைமை வந்து இருக்குது. அந்த உரிமைகளையும் அவர்களுடைய சுதந்திரங்களையும் வந்து பெற்றுக் கொடுக்கணும் என்று சொல்லி நான் இந்த தருவாயில வந்து தெரிவித்துக் கொள்றேன்.
ஓகே, இறுதி கேள்வி, வருகிற வருடம் இந்த நாட்டில் என்ன நன்மைகள் இடம்பெறும் நீங்கள் யோசிக்கிறீங்க?
உண்மையில வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இடம்பெறணும்னு நான் ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்களுடைய கல்வி ரீதியில வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட வேணும். குறிப்பா வந்து மாணவர்கள் மத்தியில் உங்களுக்கு தெரியும் அடிக்கடி வந்து இந்த தற்கொலை ரீதியான விடயங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கு. அப்ப அந்த விடயங்களை வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரை ரீதியாகவோ ஆலோசனை ரீதியாகவோ மாணவர்கள் மத்தியில புகுத்த வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆன்மீக ரீதியான விடயங்கள் வந்து குறைந்து கொண்டே வருகின்றது. மாணவர்கள் மத்தியில என்றாலும் சரி பெரியவர்கள் மத்தியில் என்றாலும் சரி, இப்போ ஒரு ஒர்க் ஒர்க் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்துல மக்களுக்கு ஆன்மீக ரீதியான விடயங்கள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் தெரியப்படுத்தணும். அதே மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறார்கள். அந்த நிறைய இளைஞர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ரீதியான அடித்தளத்தை நாங்கள் இட்டு கொடுப்போமாக இருந்தா அது சம்பந்தமாக நன்மையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முதியோர் கொடுப்பனவு, அதே மாதிரி முதியோர் இல்லங்களை வழிப்படுத்துறது, அதுகளெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விடயங்கள் நிறைய திட்டங்களை வந்து ஒவ்வொரு ரீதியா அரசியல் ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ சமூக ரீதியாவோ வந்து மக்களை முன்னேற்ற செயற்திட்டங்களை கொண்டு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்.
அது உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னு ஆசைப்படுறேன்?
எனக்கு வந்து நான் பெருசா நான் வந்து நான் நன்மைன்னு ஆசைப்படுறேன் இல்லை. எங்களுடைய சமூகம் வந்து நல்லதாக இருந்தா நானும் அந்த சமூகத்துல ஒரு உறுப்பினராக இருக்கிறேன், நானும் மீள வருவேன் என்று சொல்லி சொல்லுவார்.
உண்மையிலே வந்து இந்த வருடம் எனக்கும் பல நன்மைகள் தந்திருந்தேன், நிறைய சந்தோஷம் தந்திருந்தேன். அதில் இன்னொரு விடயம் வந்து சிறு வயதிலேருந்து உங்களை நான் பார்த்து உங்களோட ஊர்படியல் உங்களை எல்லாரையும் பார்த்து வளர்ந்து வந்து இப்போ பக்கத்துல இருந்து உலகத்துக்கு நீங்கள் கதைக்கிற பார்க்க கூட இந்த வருஷம் எனக்கு நடந்த நன்மையில் அது ஒரு நன்மையாக இருக்குது. இன்னும் வளரணுமா
நன்றி. உண்மையில வந்து நான் ரமணனா பற்றி சொல்ல வேணும். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட கால பகுதியில வந்து ஒரு சின்ன வேலைக்கு சென்றிருந்த நான், சிறு வேலை கூலி தொழிலுக்கு சென்றிருந்த நான். அந்த வேளையில என்னையும் என்னுடைய ஊரையும் வந்து வளப்படுத்திருந்தது ரமணன் அண்ணா தான். என்னென்னு சொன்னா அந்த அளவுக்கு நீங்க உங்களோட சமூகம் படிச்சு வரணும், படிப்பு ரீதியில ஒரு முன்னுதாரணமா நீங்க திகழ வேணும் என்று சொல்லி என்னை வழிப்படுத்தி இவ்வளவு தூரத்துக்கும் நான் இவ்வளவு தூரத்துக்கு நிகழ்ச்சி செய்யற அளவுக்கு வந்ததுக்கு காரணம் ரமணன் அண்ணா. நன்றி ரமணன் அண்ணா.
உங்களோட திறமைகள் அதுக்கு பாராட்டு, வாழ்த்துக்கள். நன்றி. ஐயா வணக்கம். உங்கள் சம்மந்தம் சரி அறிமுகம்,
ஆ சொல்லுங்கள்.
உங்களோட பெயர், எந்த இடம்?
என் பேர் வந்து குருநகர் துரைசிங்கன் சம இன்மனவல் பேர்.
ஓகே ஐயா, இந்த வருஷம் நாட்டுக்கு நடந்த நல்லது என்ன?
நாட்டுக்கு என்ன எனக்கு தெரிய விளவி ஒன்றுமா நடக்க இல்லை, வல்ல நல்ல மாதிரி சரியா. இந்த புள்ளைகள் சிறு சிறு புள்ளைகள் அநியாயமாக கெட்டு போகுது என்று தான் எங்களுக்கு மன வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை விட வேறு ஒன்றும் நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை.
வார வருஷமாவது என்ன நல்லது நடக்கணும்?
வார வரும்னா இது பிறந்தது புறானே ஐயா தெரியும். என்ன ரெண்டு மாதம் கிடக்கே எங்களது பிறக்கிறதுக்கு, அதுக்கு புறான் இதில் பற்றி தெரியும்.
சரி, நீங்கள் அதிகமாக பார்த்த கெட்டதுன்னு இதை யோசிக்கிறீங்க?
அதிகமாக நான் அளவு பார்க்குறதுக்கு விரும்புகிறே இல்லை. ஏன் தெரியுமா ஐயா, எனக்கு என்ன ஐயா தேவையில்லாத வேலையை நம்ம வேலையை நான் பார்த்துன்னு போனேன். நான் வயது போன நேரத்தில் அப்படி தள்ளி கூட நான் விழுந்துடுவோம் நாங்கள். சரியா செல்லம், இவ்வளோ தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே, நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
இந்த பேர் வந்து ரஜினஸ் ஏப்ரஹாம். இந்த இடம் வந்து பாஸ்டர். நான் நான் இப்போ இந்த டவுனுக்கு வந்தபடியே நான் இதில் காற்று வாங்கணும்னு வந்திருக்கிறேன்.
ஓகே, இங்கே நீங்கள் அடிக்கடி வாரீங்களா காற்று வாங்குறது?
இது சில வேளை வருவேன், நேரம் கிடைக்க வந்திருப்பேன். சொந்த பந்தக்காரராக வந்தால் அவங்களோட சேர்ந்து வருவேன்.
ஓகே, இந்த வருடம் என்ன நன்மை இங்கே இடம்பெற்றது நீங்கள் யோசிக்கிறீங்க உங்களோட பார்வையில்?
இஞ்சியன்று இலங்கையிலேயா இல்லாட்ட
இல்லை இங்கே பொதுவாக யாழ்ப்பாணத்தை கூட.
இலங்கையை பொறுத்தளவில் அனுர குமார திசாநாயக்காவோட ஒரு நல்ல பல சீர்திருத்த விடயங்கள், அதாவது களவெடுத்தவன் மற்ற கொள்ளையடித்தவங்கள பிடிச்சி உள்ளுக்கு போடுறது, இது எல்லாம் நல்ல விஷயம். ஆனால் கெட்ட விஷயம் என்று ஒன்று சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் நல்ல விஷயம் செய்தார்னு தமிழராகிய எங்களுக்கு என்ன செய்தார்ன்றது நாங்கள் முதல் கேட்க வேணும். இவ்வளோ காலமாக வந்து இந்த காணாமல் போன ஆட்கள் சம்பந்தமான இது, மற்றது வன்முறைகள் நடந்த இது, இந்த வல்வெட்டு குழு அது இதுண்டு கன இதுகள் இருக்குது. இவ்வளோத்துக்கு நீங்கள் பிடிச்சி பிடிச்சி கொண்டு வந்து வெளியால் விட்றீங்க. அடுத்த நாள் பார்த்தா அங்கே வெட்டுறான்னு கொத்துறான். இதையெல்லாம் நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? அப்போ பொதுமக்களாகிய நாங்கள் கவனம் எடுக்கணும் முதலாவது. ரெண்டாவது அரசியல்வாதிகள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வர வேணும். பிடிச்சா அவனை கொண்டு உள்ளுக்கு தள்ளி விட்டுறணும் ஆறு மாதம் இல்லாட்ட ஒரு வருஷத்துக்கு. எந்த லோயர் அவர் முன்னுக்கு நிற்கிறாரோ முதல்ல அவருக்கு முதல் ஒரு முறையான ஒரு அட்வைஸை வந்து நீதவான் கொடுக்க வேணும். அதை விட்டுட்டு சும்மா பிடிச்சி நாளை நாளை அவன் வந்து வெறும் அஞ்சா நாத்து மற்றவனை கொத்துறான். இது ஒரு நாட்டுக்கு நல்ல இதுவும் இல்லை, சமுதாயத்துக்கு நல்லதும் இல்லை. இதான் வந்து சீர்திருத்த வேணுமென்றால் நல்லவனோ கெட்டவனோ எவனோ என்ன நல்லவனோ நல்லவளையும் கொண்டு போய் கெட்டவனை கொண்டு போய் உள்ளுக்கு தள்ளு, அதால் அவங்க திருந்துவாங்க. திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அவனை கொண்டு போய் அடித்து அவனை காலை கையை முறிக்க நாங்கள் சொல்லல. அவனை கொண்டு போய் ஒரு சீர்திருத்த பள்ளியிலேயோ இல்லாட்ட மறியல்லையோ போட்டு அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுங்க. அதை விட்டுட்டு சும்மா கஞ்சா அடித்து கொண்டு இருக்கிறதுக்கும் தெருவழியை கத்தி கொண்டு இருக்கிறதுக்கும் இடம் கொடுக்க ஒரு ரோட்டுண்டா தாங்கள் நடந்து போகிறதுக்கு தான் அந்த ரோட்டை போட்டிருக்காங்க. குறுக்க மறுக்க போகிறதுக்கு இந்த ரோட்டையோ பாதையோ ஒருத்தரும் போட இல்லை. அதை முதல்ல ஜனம் வந்து விளங்கி கொள்ள வேணும். எங்கே பார்த்தா என்ன, இந்த சைக்கிளில் ஒரு மோட்டர் பைக்கில் போனோன்னா சிக்னல் இல்லாமல் குறுக்க மறுக்க வருவாங்க. எவ்வளவு ஆக்சிடென்ட், நான் அங்கே சின்னவேலியிலேருந்து வரைக்கும் சில வழிகளில் ஆக்சிடென்ட்களும் நடக்கிறது. இது யார்கிட்ட போய் சொல்கிறது, அவர்கிட்ட போய் சொல்கிறது? பொதுமக்களாகிய நீங்கள் எல்லோரும் இதில் ஒரு கூடிய கவனம் எடுத்து அதுக்கேற்ற வழிமுறைகளை அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுக்கும் இதுகளை நீங்கள் ஒரு அப்ளிகேஷனோ இது ஏதாவது கொடுத்து இதுகளுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை நிற்க காண வேணும். அவ்வளவுதான்.
ஓகே, உங்களோட பார்வையில் யாழ்ப்பாணத்தில் இந்த வருடம் என்னென்ன நல்ல விடயங்கள் இடம்பெற்று யோசிக்கிறீங்க?
யாழ்ப்பாணத்தில் நல்ல என்று சொன்னால் ஏதோ நான் கேள்விப்பட்டேன், கிரிக்கெட் மைதானம் இங்கே அமைக்க போயினோமா என்று. அது எங்கேன்னு எனக்கு தெரியாது. இந்த எல்லாம் கட்டிடங்களை எல்லாம் விளம்புது. அந்த கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்ட்டு எனக்கு இது அவ்வளோ சொல்ல தெரியல.
ஓகே, வருகிற வருடம் என்ன நல்லது நடந்தால் அனைவருக்குமே நன்மையாக இருக்கும்?
சட்டமும் ஒழுங்கும் சரியாக இருந்தால் எல்லாம் நல்லா நடக்கும். அதான் இந்த இது.
ஓகே, நன்றி. வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
வணக்கம், என் பேர் சக்தி ரூபன். நான் இங்கே நீர்வேலியில் இருக்கிறேன் இருக்கிறேன். இப்போ நான் யூகேலேருந்து வந்தேன். நான் யூகே கனடாவிலும் இருந்திருக்கேன் பன்னெண்டு வருஷம். இப்போ கூடுதலாக நான் ஸ்ரீலங்காவில் ஜஃப்னால கூடுதலான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட இங்கே. இப்போ
ஓகே, நீங்கள் இப்போ யூகே கனடாவில் இருந்துட்டு இங்கே நிறைய நாட்கள் இருக்கிற காரணம் என்ன?
எனக்கு இங்கே விருப்பம், எனக்கு இங்கே வீடும் இருக்குது. பிற்காலத்தில் இங்கே வந்து இருக்கணும்னு எனக்கு விருப்பம். இப்போ கூடுதலாக நான் போயிட்டு போயிட்டு வரேன். நான் அடிக்கடி கூடுதலாக இங்கே வந்து நிற்கிறதான் விருப்பம் எனக்கு.
ஓகே, இப்போ உங்களை பார்த்து நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த வருடம் இந்த நாட்டிலேயோ இல்லை யாழ்ப்பாணத்துக்கோ நடந்த நன்மை என்ன?
இங்கே பல பல நன்மைகள் நடந்திருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. இதுக்கு முந்தின வருடங்கள் காலங்களில் இருந்த அரசியல் இதழோட ஒப்படைக்கல இப்போ வந்து நல்ல விஷயங்கள் பல நடந்து கொண்டு இருக்குது. அது வரவேற்கத்தக்கது.
ஓகே, உங்களோட பார்வையில் இருக்கிற தீமை?
தீமைன்னு சொல்கிறதுக்கு பெருசாக அப்படி எதுவும் முந்தின காலம் கூட கம்பேர் பண்ணிக்க தீமைன்னு சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை. இதுக்கு முந்தி தான் தீமைகள் கணக்காக நடந்திருக்கு. இப்போ அவ்வளோ அப்படி பெரிய தீமைகள் நடக்கிற மாதிரி தெரியல.
ஓகே, வருகிற வருடம் என்ன நடந்தால் நன்மையாக இருக்கும், பொதுவான நன்மையாக இருக்கும்?
வருகிற வருடம் இன்னும் இந்த வடபகுதியை இன்னும் கூட அபிவிருத்தி செய்து செய்து கொண்டு வந்தால் செய்தால் அது மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும். ஏற்கனவே அவைகள் இப்போ இந்த இங்கே பின்னால் இந்த ஸ்போர்ட்ஸ் சென்டர், அதில் கிரிக்கெட் மைதானம், ஃபுட்பால், அது பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று தொடங்கி இருக்கணும். அதை ஒரு சில ஆட்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதாகவும் கேள்விப்பட்டேன். அது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு விடயம், அது நல்ல விஷயம். அது அந்த ப்ராஜெக்ட் வந்து போ கொண்டு செல்லப்பட வேண்டும். அது சில ஒரு சில ஆட்கள் அதை எதிர்க்கணும். அது ஏன் எதிர்க்கணுமோ தெரியல. அது யாழ்ப்பாணத்துக்கு அப்படி ஒரு கிரிக்கெட் மைதானம், ஃபுட்பால் மைதானம், அது ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அது அப்படி அதை வந் வாரதை அதை வரவேற்கணும் எங்களோட பகுதி மக்கள். அது நல்ல ஒரு இது, அதை ஒரு தரம் எதிர்க்கக்கூடாதுன்று தான் என்ற வேண்டுகோள்.
ஓகே, நீங்கள் இப்போ இரண்டு நாடுலேயும் பாதிச்சிங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ரெண்டோடையால் பல வருடங்கள் பின்பு தான் நீங்கள் வந்திருப்பீங்க, அடிக்கடி வரணும்.
நான் அடிக்கடி வாரினேன்,
இப்போ போயிட்டு எத்தனை வருடம் கழிச்சு வந்தீங்க முதலாவது தடவை?
முதல் நான் எண்பத்தி நாலாம் ஆண்டு போனான், பிறகு தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வந்திருக்கிறேன். அந்த பிரச்சனைகளையும் வந்திருக்கிறேன் யாழ்ப்பாணம்.
அந்த பத்து வருஷத்துக்கு என்ன வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்தீங்க?
அப்போ அந்த நாளில் இந்த ஓ ஓர் டைமில் கூடயே நான் வந்திருக்கிறேன். ரெண்டு நாள் பயணத்தில் கொழும்புலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு ரெண்டு நாள் பயணத்தில் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறேன். அப்போ இருந்த நிலைமையில் வித்தியாசம் தானே. இப்போ அந்த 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 காலமெல்லாம் இப்போ போயிட்டது. இப்போ இப்போ எல்லாம் வித்தியாசமான காலமாக தானே இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இப்போ அதுகளை நாங்கள் இப்போ அதையும் அதையும் கம்பேர் பண்ண முடியாது. மற்றபடி இப்போ இனி இனி நடக்க போகிறதுல பற்றி தான் நாங்கள் பார்க்க வேணும். இப்போ இருக்கிற அரசாங்கம் நல்ல வேலையில் வடபகுதியில் செய்து கொண்டு இருக்குது. அதை தொடர்ந்து இப்படி செய்திருந்தால் இன்னும் நல்லதும். இந்த இப்போ அந்த தீமைன்னு சொல்கிறதுக்கு இல்லையா, ஆனால் அந்த போலீஸார் அந்த ஊழல்கள் அது சில ஒரு சில இதுகள் ஸ்டில் நடந்து கொண்டு இருக்குது. அதையும் அவர்கள் கட்டுப்படுத்தி இந்த பல இடங்களில் நான் பார்த்துருக்கிறேன். இந்த போலீஸார் மறித்து அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன்னு செய்து கொண்டு இருக்கணும். ஏதாவது சம்திங் கொடுத்தோன்னே விட்டுட்டு விட்டுட்டு போயிடணும். அந்த அப்படியான இதுகளை வந்து அவர்கள் அதுக்கும் நல்ல நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் மிகவும் வரவேற்கத்தக்கது.
ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓகே, உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம்.
நான் இங்கே ஃப்ரெண்ட் கடையில் தான் சம்பளத்தை வேலை செய்கிறேன்.
உங்களோட பேர்?
அவ்வளோதான். என்னோட சத்யா.
ஓகே, எந்த இடம் நீங்கள்?
நான் இங்கே ஜப்னா டவுன் தான்.
அண்ணா, உங்களோட பார்வையில் இந்த வருடம் இடம்பெற்ற நன்மைகள் என்ன நாட்டுக்கோ யாழ்ப்பாணத்துக்கோ உங்களுக்கோ?
எங்களுக்கு நன்மைன்றது நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை என்று சொன்னால் கடவுளால் தீர்மானிக்கிறதா நாட்டுக்கு நன்மையும் தீமையும். நாங்களாக இது எந்த முடிவையும் எடுக்கிறார். நன்மையும் தீமையும் சரிசமனாக பயந்து கொள்றதான் எங்களை மக்களாக இருக்கணும். வேறு என்னென்ன
அப்போ நன்மை தீமையும் கடவுளாக தான் தீர்மானிக்கப்படுது. அப்போ இந்த வருடம் என்ன தீர்மானிக்கப்பட்டிருந்தது நன்மை?
நன்மை என்ன? மழை தான் நன்மைகள் செய்தொழிய மழை மழை என்று எல்லாம் சொல்லினோம். மழை பெய்கிறது பூமிக்கு நல்ல. ஏண்டா மழை பெய்கிறதால விவசாயம் விளையுது.
விவசாயி சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சோத்துல கை வைக்கல. சரியா? மழையை பேசாதீங்க. மழை எவ்வளோ பெய்யுதோ அவ்வளோத்துக்கு பூமி சறுக்காட்டும். வேறு என்னென்ன
அது மாதிரி தீமை என்ன?
தீமை என்னென்னு சொன்னால், மழை கூடுதலாக பெஞ்சால் சும்மா குடிசை வீடுகள் ஒழுக்காக இருக்கும், விறகுகள், சாப்பாடு கஷ்டம், பள்ளிக்கூடங்கள் அதுகள் இதுகள், தண்ணி வசதிகள் அதுகள் இல்லாமல் போகும். கொஞ்சம் சூழல் கொஞ்சம் அடிப்படை பிரச்சனையாக போகும்.
ஓகே, வார வருடம் என்ன நன்மை நடந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வார வருடம் என்ன நன்மை நடந்தான்னு சொன்னால், மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் சரி, மற்ற சகோதர சகோதர மாதிரியே இருந்தால் சரி, நாங்களெல்லாம் ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே கொள்கை, நம் நாடு நமக்கே சொந்தம். இதில் இவையும் சொந்த பந்தம் கொண்டாட இயலாது. இதுதான் நான் சொல்ல வாரது.
ஓகே, நன்றியா. இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன். நன்றி, வணக்கம்.